லைவ்ல வந்துட்டு என்ன போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, காலையில இருந்து செம்ம பரபரப்பா வந்துட்டு devil task and angel task வந்து பயங்கரமா வந்துட்டு போயிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. நானும் என்னடா அவ்வளவு சுவாரஸ்யமா இந்த ஒரு டாஸ்க் வந்து இந்த சீசன் வேற லெவல்ல போயிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். இப்போ வந்து லைவ்ல வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு மஞ்சரி Tharshika அவங்க வந்துட்டு பேசியிருக்காங்க. இதுல வந்துட்டு காலையில இருந்து பார்த்து யாரு நல்லா பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Deepak வந்துட்டு சூப்பராகவே பண்ணிட்டு இருந்தாரு. அவர் பண்றது வந்துட்டு செம்ம, அவர் வந்து எப்படி பண்ணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. எல்லாமே வந்துட்டு பேட்ச் அதிகமா வாங்கினது அவர் தான். அண்ட் அந்த மாதிரி வந்துட்டு சூப்பரா எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு வந்து பார்க்க முடியுது. இப்போ வந்துட்டு அது ஒரு டவுனா ஒரு ஃபீல் வருது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika மஞ்சரி வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு காலையில இந்த ஒரு பரபரப்பு இல்ல, இப்ப வந்து ரொம்ப டவுன் ஆகுது. இந்த ஒரு டாஸ்க்னால ஒரு 3 பேர்த்தினால வந்து இந்த ஒரு டவுன் ஆகுது. இவங்க வந்துட்டு எதுக்கு தான் வந்தாங்க, இந்த டாஸ்க்கை பத்தி தெரியுமா, இல்ல டாஸ்க் விளையாடலாம்னு நினைக்கிறாங்களா, இல்ல Bigg boss வீட்டுக்குள்ள இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இவங்களாலே இந்த டாஸ்க் வந்து நாஸ்தி ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லி பேசிட்டு வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுல யார் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஜாக்லின், சௌந்தர்யா, Anshitha இவங்க 3 பேருமே வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பேசி இவங்க 3 பேரால வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க் வந்து ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒரு டாஸ்க் வந்து எதை பத்தி பேஸ் பண்ணி எந்த ஒரு இது காலையில இருந்தே நான் சொல்லியிருந்தேன், எந்த ஒரு ஈவு இறக்கம் பார்க்காம வந்துட்டு அந்த இதை எதை வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. டிவில் வந்துட்டு எந்த ஒரு ஈவு இறக்கம் கூட பார்க்காம வந்துட்டு என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவோம். இவங்க வந்து பூந்து விளாடுறாங்க பயங்கரமா வந்துட்டு நான் அப்போ அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பூந்து விளையாண்டுட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு உப்பு போட்டா ஏன் உப்பு போட்டேன்னு சௌந்தர்யா வந்துட்டு கத்துது, அண்ட் ஏன் வந்துட்டு டாஸ்க் கொடுத்தா ஜாக்லின் வந்து கத்துது. அதுக்கப்புறம் Anshitha வந்து யார் பிரச்சனைக்கோ இல்லாம இவங்க எதுக்கு அடிக்கடி வந்து பூந்துக்கிறாங்கன்னு தெரியல, எப்ப பாரு வந்து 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 பூந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒண்ணு சொல்ல, அந்த மாதிரி வந்துட்டு 3 பேருமே வந்துட்டு இந்த ஒரு கேமே ஸ்பாயில் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சரி அண்ட் Tharshika அவங்க 3 பேருமே வந்து பேசிட்டு வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு இது ஒரு டாஸ்க் இல்ல, நான் பண்ண மாட்டேன், இப்படிலாம் இருக்க மாட்டேன், அப்படிலாம் இருக்க மாட்டேன்னா இது ஒரு டாஸ்க் நினைச்சு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு ஒரு டாஸ்க் நினைச்சு தான் இந்த ஒரு சரௌண்டிங்ல இருக்காங்க. உண்மையாலுமே பண்ணோம்னா யாருமே இதை பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த மிளகா கொடுக்குறதா, உப்பு போடுறது, முட்டை உடைக்கிறது, முட்டை ஊத்துறது, அந்த மாதிரி வந்து ரியலா இருந்தா யாருமே பண்ண மாட்டாங்க. இது ஒரு டாஸ்க், இது ஒரு கேம்னால மட்டும்தான் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இதே வந்துட்டு போன டைம் வந்து டால் டாஸ்க் நடந்துச்சு. அந்த டால் டாஸ்க்ல வந்துட்டு என்ன பண்ணாங்க, அவங்க வந்துட்டு அவ்வளவு நாம் உள்ள போக கூடாதுன்ட்டு அவ்வளவு ஒரு இதா வந்துட்டு வெளியில உட்காந்துருந்தாங்க. அப்போதைக்கு வந்து அவங்களுக்கு டாஸ்கா தெரியல, அப்போதைக்கு வந்து பர்சனல் அட்டாக்க தெரியல, அதை வந்து அதெல்லாம் எல்லாமே யோசிச்சு பார்க்கணும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து இனிமே வச்சு நம்ம பூஸ்ட் பண்ணணும், இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு நல்ல ஒரு பூஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லவும் நம்ம ஆர்ஜே ஆனந்தி வந்து அட்டாக் பண்ணலாம். ஆர்ஜே ஆனந்தி வந்து 3 ஹார்ட் அப்படியே இருந்து யாருமே எடுக்கல, அதனால ஆர்ஜே ஆனந்தி வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு டாஸ்க் நல்ல விறுவிறுப்பா போயிட்டு இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு சாட்டர்டே சண்டே வந்துட்டு பயங்கரமா எல்லாமே பேசப்படுறது வந்து இந்த ஒரு டாஸ்க்னால மட்டும்தான். என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு செம்ம ஒரு வன்மமா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு கரெக்டா பண்றாங்க. இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்க பர்சனல் அட்டாக்கா எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய இது வந்துட்டு இருக்கு. கேமா பார்த்தா வந்துட்டு இங்க ஒரு பிரச்சனையே கிடையாது. உங்க வந்துட்டு கேமுக்குள்ள அப்படியே பயங்கரமா வந்துட்டு பண்ணிருக்கிறது வந்து அந்த ஒரு மிளகா கொடுக்கறதுல என்ன பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு நேச்சுரல் அட்டாக் வந்து ரொம்ப பாதிக்கும். அது என்ன யோசிச்சு பண்றாங்களா, யோசிக்காம பண்றாங்களா, இது டாஸ்க்னால தான் பண்றாங்களா, இல்ல Bigg boss சொன்னனால அப்படியே சீனுக்கு பண்றாங்களா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. டிவில் மேலே தப்பு, ஏஞ்சல் மேலே அதிகமான தப்புகள் இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.